அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு பழைய பாடல் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் செத்து பொழைச்சவன்டா, எமனை பார்த்து சிரிச்சவன்டா. இந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? செத்து பிழைத்தவர்கள் இந்த உலகிலே பல ஆயிரம் கணக்கான மனிதர்கள் இருக்கிறாங்க. என்ன குருஜி சொல்றீங்க நீங்க? செத்துட்டு போயிச்சுட்டாங்களா? ஆமா, செத்ததாக மற்றவர்களால் கூறப்படுகின்றவர்கள் சில மணி நேரங்களில் உயிர் பிழைத்து எழுந்து கொள்கிறார்கள். அவங்களுக்கு பேர் தான் செத்து பிழைத்தவர்கள். ஒருத்தனை செத்துட்டான்னு சொல்லிட்டாங்க, அவனை மயான காட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. எவ்வளவு நேரம்? ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல அவன் செத்ததாவே இருக்கிறான். மயான காட்டுல போய் பள்ளம் நோண்டி அந்த பள்ளத்துல அவனை கீழே வைக்கிற நேரத்துல திடீர் என்று எழுந்து கொள்கிறான். அடப்பாவிகளை, என்னையாண்டா புதைக்கிறீங்க? நீ தான் செத்துட்டிய, நான் எங்க செத்த என்று சொல்றான். இது உண்மையா குருஜி? உண்மையாக நடந்தது. பல நிகழ்வுகள் இப்ப நடந்துன்னு இருக்கு, இப்போ நடக்குது. எங்க நடக்குது? பெரிய அறுவை சிகிச்சை செய்வதற்காக பெரிய பெரிய மருத்துவமனைகளுக்கு எடுத்து செல்கிறார்கள். Open heart surgery அவர் செய்யும் போது, அந்த அறுவை சிகிச்சை செய்யும் போது அவர் நாடி துடிப்பானது நின்று விடுகிறது. மருத்துவத்துறைக்குன்னா நாடி துடிப்பு நின்றுச்சுனாவே இறந்துட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? இவர் இறந்துட்டாரு, இந்த ஆப்ரேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு சொல்லிட்டு மருத்துவர்கள் கைவிட்டுறாங்க. அந்த அறுவை சிகிச்சை அறையை விட்டு வெளியே போயிடுறாங்க. அவரை எங்க எடுத்துன்னு போனோம்? இப்போ பிணவரைக்கு அந்த பாடியை எடுத்துன்னு போனோம். மருத்துவர்களை அவர் பிணவரைக்கு எடுத்துன்னு போயிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பிணவரைக்கு எடுத்து போவதற்காக மருத்துவ ஊழியர்கள் வந்து அவர் தூக்கும் போது அவர் எழுந்து உட்கார்ந்து கொள்கிறார். இது போன்ற நிகழ்வுகள் பல்லாயிரம் கணக்கான நிகழ்வுகள் நடைபெற்று இருக்கிறது. மருத்துவர் இறந்துட்டார்னு சொல்லி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்திற்குள் மறுபடியும் அந்த இறந்தார் என்று சொல்லக்கூடியவர் எழுந்து உட்கார்ந்துக்கிறார்.
இது எல்லா நாட்டிலையும் நடந்திருக்குது. இப்படி அதிசயமாக எழுந்தவரை பார்த்த அந்த மருத்துவர் அவர்கிட்ட கேட்கிறாரு, நீ என்னங்க இறந்துட்டீங்க, உங்களுக்கு நாடி துடிப்பு இல்லை, உடம்புல வெப்பம் இல்லை, நீங்க இறந்துட்டீங்க, மூச்சு வேற வரல, எதுவுமே இல்லை, நாங்க நல்லா ஐடென்டிஃபை பண்ணி தானே சொன்னோம், இப்ப எப்படி எழுந்து உக்காந்துட்டீங்க அப்படின்னு கேட்கிறார். சரி, இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்க எங்க இருந்தீங்க ஆனா மருத்துவர்கள் கேட்கிறார்கள். இப்படி பல்வேறு மருத்துவமனைகளில் இது போல நடந்த நபர்களை உலகெங்கும் தேடி கண்டுபிடித்து சில மருத்துவர்கள் அவர்களுடைய அனுபவங்களை புத்தகங்களாக, ஒன்னு ரெண்டு புத்தகம் இல்ல, ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வெளிவந்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான நபர்கள் இந்த செத்து பிழைத்த நபர்களாக இருப்பவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, அவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டா நமக்கு பெரும் ஆச்சரியங்களாக இருக்கிறது, அதிசயங்களாக இருக்கிறது. இப்படியெல்லாம் கூட இருக்குமா என்று நம்மை நினைக்க தோன்றுகிறது. நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. இன்னும் இந்த பூமியிலேயே இன்னும் தெரியாத விஷயங்கள் நமக்கு நிறைய இருக்கு. வேற்று உலகத்தை பற்றி நாம எங்கிருந்து தெரிஞ்சுக்க போறோம்? இறந்துடுறான். பிறந்தவன் ஒரு நாள் இறந்துதான் ஆகணும் இல்லையா? இறக்காமல் பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று இருக்கிறது. மனித இனம் இறக்காமலேயே போயிருந்தால் இந்த உலகம் இன்னைக்கு தாங்குமா? தாங்காது. அப்ப அந்த இறப்புக்கு அப்பால் என்ன நடக்குது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதில் நமக்கு ஆர்வமே இல்லை. ஏன்னா நம்ம செத்து போறோம்னாவே நமக்கு என்ன வருது? பயம் வருது. அப்ப இந்த பயம் நம்மளை மேற்கொண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு அது அனுமதிப்பதில்லை, அந்த பயம் அனுமதிப்பதில்லை. அதனால அட செத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? சரி, வேதகால ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், அவதாரங்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறாங்களே, இறந்த பிற்பாடு மனிதனுக்கு மற்றொரு வாழ்க்கை இருக்கிறதுன்னு, அதையாவது கேட்டிருக்கீங்களா? அதையாவது படிச்சிருக்கீங்களா? கிடையாது. அப்படி தெரிஞ்சிருந்தால் பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இறந்தவர்கள், நிரந்தரமாக இறந்தவர்கள், ஒண்ணு புதைச்சிடுறோம், இல்லை எரிச்சிடுறோம், அந்த பாடி தேகம் இல்லாதே போயிடுச்சு. இப்ப அவருடைய உயிர் எங்க போயிருக்கும்?
இதை தான் வேத கால ரிஷிகள் புராணங்கள்ல, உபநிடதங்கள்ல, கடோப உபநிடத்துல எல்லாத்துலயும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்பால அந்த உயிர் எங்க போகுது, எங்கெங்க உலாவுது, எந்த இடத்துல அது வாழுது, மறுபடியும் எப்படி தெரியும் இந்த பூமிக்கு வருது, இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதையெல்லாம் நாம் கேட்டுக்கொள்வதில்லை. அப்படியே தெரிஞ்சாலும் அதெல்லாம் கற்பனைப்பா, பொய்ப்பா, கட்டுக்கதைப்பா, அந்த காலத்துல விட்டாங்க ரீலு, இப்படி பேசுகின்ற ஜென்மங்கள் இருக்குது இல்லையா? ஒண்ணு தெரியலன்னா தெரியலன்னு ஒத்துக்கிற ஜென்மங்கள் கிடையாது. அத மறுத்தளிச்சு பேசுறது அதெல்லாம் பொய், கட்டுக்கதை. அப்ப ரிஷி சொன்னது பொய்யா? ரிஷியை கூட நீங்க அறிவாளியா? இல்ல யோகிகள் முனிவர்கள் சொன்னது பொய்யா? அப்ப அவர்களை கூட நீங்க அறிவாளியா? இல்ல அவதாரங்கள் சொல்றது பொய்யா? பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் சொன்னதெல்லாம் பொய்யா? அது கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கல. சரி, இப்ப ஏந்து வந்திருக்கிறான்ல, அட சத்தம் எங்க போனா ஏது போனா வந்து நமக்கு மறுபடியும் சொல்றானா, சொன்னவன் எவனா இருக்கிறானா, இப்படி பேசுறவன் இருக்கிறான், வா அவன் செத்துட்டான், அவன் வந்து மேல போனதை பத்தி எல்லாம் வந்து நமக்கு சொல்ல போறானா, அங்க மேல் உலகம்னு ஒண்ணு இருக்குதா, ஆவி உலகம்னு ஒண்ணு இருக்குதா, அவன் வந்து சொன்னாதான் நம்ம நம்ப முடியும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறீங்க இல்லையா? அப்படி மேல போய் வந்தவங்க தான் இந்த செத்து பிழைத்தவர்கள். அந்த செத்ததாக மருத்துவர்கள் கூறுகின்ற அந்த நிமிடத்திலிருந்து மறுபடியும் அவர் உயிர் பிழைத்து ஏந்துக்கின்ற அந்த இடைவெளி நேரங்களில், அந்த மணி நேரங்களில் அவர்கள் எங்கே இருந்தார்கள் என்பதை விலாவரியாக சொல்லும் பொழுது அது ஆச்சரியங்களாக இருக்கிறது, நம்ப முடியாத விஷயங்களாக இருக்கிறது. ஆனா நம்பித்தான் ஆகணும். என்னுடைய மற்றொரு உருவம் அந்த மருத்துவமனையிலே எனக்கு அந்த மாபெரும் அறுவை சிகிச்சையை செய்ய செய்த போது என்னுடைய உயிரானது என்னுடைய உடலை விட்டு வெளியே வந்து விட்டது. அந்த உயிர், அந்த ஆன்மா, அந்த ஆத்மா, அந்த சோல், அந்த ஆவி என என்னுடைய உருவத்தை போலயே அது இருந்தது. ஆனா புகை போன்ற அந்த ஆன்ம உருவமானது அந்த அறுவை சிகிச்சையில் எனக்கு மருத்துவர்கள் செய்கின்ற அந்த அறுவை சிகிச்சையினுடைய டேபிளின் மேலே அந்த அறைக்குள்ளே எட்டடி உயரத்தில் என்னுடைய ஆன்மா நின்று கொண்டு என்னுடைய உடலுக்கு செய்கின்ற அறுவை சிகிச்சையை அது பார்த்து கொண்டிருந்தது. நான் பார்த்து இருந்தேன். என் உடம்புக்கு செய்யற அறுவை சிகிச்சையை நான் பார்த்தேன். அந்த மருத்துவர்கள் என்ன பேசிக் கொண்டார்கள் என்பதையெல்லாம் நான் கேட்டேன். எனக்கு எந்தெந்த கருவிகளை வச்சு அறுவை சிகிச்சை செய்தாங்க என்பதை நான் பார்த்தேன்.
இதையெல்லாம் அந்த இறந்து போனதாக சொல்லி பிழைத்து எழுந்தவர்கள் அந்த மருத்துவர்களிடம் அதை விலாவரியாக கூறும்போது மருத்துவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். ஆமா, இதெல்லாம் நடந்தது, அப்ப நீங்க இறந்துட்ட இறந்துட்டு தான் நாங்க சொன்னோமே அண்ணா. நான் இறக்கவில்லை, மேலே நின்று கொண்டு எல்லாத்தையும் பார்த்துக்கின்னு தான் இருந்தேன். சரி, அதுக்கு அப்பால என்ன, என்னுடைய உருவமானது அந்த மருத்துவமனையிலிருந்து வெளியேறி அந்த வெண்மையான என்னுடைய உருவமானது மேல் உலகிற்கு செல்கிறது மிக வேகமாக. அது காற்றை விட வேகமாக என்னுடைய வித்தின் செகண்ட்ல ஒரு வெளிச்சமான குகையின் வழியாக மேலே அது பறந்து சென்றது. ஒரு நிமிடம் தான், ஒரு நிமிடம் கூட கிடையாது. அந்த நேரத்தில் நான் மேலே ஆவி உலகிலே இருந்தேன். எனக்கு முன்னாடி இறந்து போனாங்க பாரு என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் அதே உருவத்தோடு அங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன சந்தோஷத்தோடு வரவேற்கிறார்கள். அவர்கள் என்னை வரவேற்று அந்த உலகத்திற்கு தலைவன் என்று சொல்லக்கூடிய ஒரு பரமாத்மாவிடம் என்னை அழைத்து செல்கிறார்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் இப்போது இங்கு வர வேண்டிய நேரம் இல்லை, காலம் இல்லை. இவர் இன்னும் சில காலங்கள் பூமியில் வாழ வேண்டிய நேரம் காலங்கள் இருக்கிறது. அவருடைய வாரண்டி இன்னும் முடியல. அதனால அவரு மறுபடியும் அதே இடத்திற்கு அவரை எடுத்து போய் மறுபடியும் அதே உடலில் சேர்த்து விட்டு வாருங்கள் என்று சொல்கிறார்கள். மறுபடியும் என்னுடைய குடும்பத்தில் இறந்தவர்கள் அதே உருவத்தோடு என்னை அழைத்து வந்து என் உடலுக்குள் என்னை செலுத்தி விட்டு அவர்கள் மேல் நோக்கி போனார்கள். நான் மறுபடியும் பிழைத்து எழுந்து அமர்ந்தேன். இதெல்லாம் ஏதோ சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்குது, இதெல்லாம் உண்மையா நடந்திருக்குமா அப்படின்னா நூறு சதவிகிதம் உண்மை என்பதை ஆவி உலகில் இருக்கின்ற ஆத்மாக்களோடு தொடர்பு கொண்டு பேசும்போது அவர்கள் சொல்வதெல்லாம் நூறு சதவிகிதம் உண்மை. அது எங்களுக்கு நடைபெற்றது. ஆனா எங்களால் என்ன பண்ண முடியல, மறுபடியும் வர முடியல. ஏன்னா எங்களுடைய எக்ஸ்பைரி டேட் அந்த பாடியிலிருந்து முடிஞ்சு போச்சு. அதனால நாங்கள் அந்த பாடியை விட்டுட்டு வந்துட்டோம். அவருடைய எக்ஸ்பைரி டேட் முடியல, அதனால அவர் மறுபடியும் அந்த பாடிக்கு வந்துட்டார், அந்த உடம்புக்கு வந்துட்டார், உயிர் பழி தேர்ந்து விட்டார். ஆனா எங்களுக்கு அந்த சான்ஸ் இல்லை, அந்த குடுப்பனை இல்லை. அவர் சொல்வதையெல்லாம் நாங்களும் அனுபவித்து தான் மேலே வந்தோம் என்று கூறும்போது அவர்கள் சொல்வதெல்லாம் ஆச்சரியங்களாக, விசித்திரங்களாக, வியப்பாக இருக்கிறது.
இதையெல்லாம் புத்தகங்கள் படித்து பார்க்கும்போது மிக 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 ஒரு அதிசயத்தக்க செயல்களாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஆவி உலகில் இருக்கின்ற ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு பேசும்போது அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்கும்போது அதுவும் நமக்கு ஆச்சரியமா இருக்குது, அதிசயமா இருக்குது. ஆக செத்து பிழைத்தவர்கள் கூறுகின்ற நிகழ்வுகள் உலக அளவில் இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் அது போல இருக்கிறாங்க, உயிரோடு வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. ஆனா அதற்கு அப்பால் அவர்களுடைய வாழ்க்கை முறை மாறிவிடுகிறது. முன்ன மாதிரி அவங்களால இருக்க முடியல, முன்ன மாதிரி அவங்க என்ஜாய்மெண்ட் பண்ண முடியல. அவங்க அங்க வாழ்க்கையை தெரிந்து கொண்டார்கள். அதனால இந்த பூ உலக வாழ்க்கைக்கு அவர்கள் அடிமைப்படாமல் ஒரு உயர்நிலையிலே வாழ ஆரம்பிக்க, அவதாரங்கள் மாதிரி வாழறாங்க. பியூரிஃபை ஆன்மாவா அவங்க மாறுறாங்க. அப்போ இதையெல்லாம் நாம் கேட்கும் போது ஆச்சரியமாக அதிசயமாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.